ரொம்ப வருஷத்துக்கு முன்னால இந்த ஆலயம் இருக்கிறதுக்கு நேர் எதிரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஓட்டு வீடு ஒன்று இருக்கும். மற்ற எல்லாமே காலி இடம் தான். இப்போ தான் நம்ம வாங்கி எல்லாம் கட்டிட்டோம், ஷெட்டெல்லாம் போட்டு விட்டோம். இந்த இடத்துல எங்களுக்கு என்ன ஃபேவரட் இடம்னு கேட்டால் நாங்கள் கிரிக்கெட் விளையாடுற இடம் இது. நான் சொல்கிறது இப்போ இல்லை, அது பதிமூணு வயசில் எட்டாவது படிக்கும் போது கிரிக்கெட் விளையாடுவோம். கிரிக்கெட் விளையாடும் போது சாயங்காலம் பார்த்தீங்கன்னா இந்த ஊரில் உள்ள சில பேர்லாம் வந்துடுவாங்க. எல்லாம் எங்கள் வயசு பசங்கள்லாம் வருவாங்க. இந்த பக்தவச்சலபுரத்துடைய கவுன்சிலரும் அப்போ எங்கள் எங்கள் வீடு தான் அவர் வருவார். இப்போ அவர் டெபுட்டி மேயரே ஆகிட்டார் இப்போ ஆவடிக்கு. எல்லாம் ஒன்றா சேர்ந்து விளையாடின ஆளுங்க தான் நாங்கள்லாம். அப்போது கிரிக்கெட் விளையாட எல்லாம் விளையாடிக்கிட்டு இருப்போம். ஒரு நாள் இப்படி தான் விளையாடிக்கிட்டு இருந்தோம். எனக்கு அப்போ தான் பேட்டிங் கிடச்சிருக்கு. பேட்டை எடுத்துகிட்டு விளையாட உட்கார்ற எங்கள் அப்பா வேகமாக ஸ்கூட்டர் எடுத்துட்டு இப்படி வந்தாங்க. இங்கே தான் பார்க்கிங் இருக்கும். வந்துட்டு கேப்ரியல்னு சத்தம் போட்டாங்க. என்னன்னு கேட்டேன். சாவி எடுத்து போய் வீட்டில் வைனாங்க. இந்த பக்கத்தில் தான் வீடு, ரெண்டு வீடு தள்ளி சாவி. இங்கே வீடு இருக்கு, சாவி. எனக்கு என்னன்னா நம்ம பேட்டை விட்டு போனால் வேற வேணா விளையாடிடுவான்னு சொல்லிட்டு நம்ம பேட்டிங் சான்ஸ் கிடைக்காதுன்னு பின்னாடி ஒரு தம்பி இருந்தான். அவன் அந்த எதிரில் அந்த ஓட்டு வீட்டில் ஒரு சகோதரி, நம்ம விசுவாசி தான், அவங்க சர்ச்சுக்கு வந்துட்டு தான், அவங்க பேரன் சுமன் ஒருத்தர் இருப்பான். அவனை கூப்பிட்டு, டேய் நீ போய் சாவி எடுத்துன்னு போயிட்டு அங்கே எங்கள் அப்பா டேபிள் மேலே வச்சுட்டாருன்னா அவங்களாம் வீட்டுக்கு வந்துட்டு போகிற பிள்ளைங்க தான், அவங்களுக்கு ரொம்ப சரசம். அதனால அவனும் சாவி எடுத்துட்டு போய் அவன் போன வேகத்தில் எப்படி தான் வந்தான், அவன் அடுத்த பேட்டிங். அதனால அவனுக்கு இருக்கிற ஆத்திரத்தில் அவன் வேகமாக போய் வச்சுட்டு ஓடி வந்துட்டான். நாங்கள் பாட்டு விளையாடிக்கிட்டு இருக்கோம். திடீர்னு திரும்ப அதே சத்தம், கேப்ரியல்னு ஒரு சவுண்டு. என்னப்பான்னு கேட்டேன். சாவி எங்க? சாவி எங்கயா? இவனா போட, எங்கடா வச்ச சாவியா? அங்கதான் வச்சேன், அந்த டேபிள் மேலேயே வச்சேன். அவன் பேசிட்டு இருக்கோம், கத்துறாங்க, சாவி எங்கன்னு. அவங்களுக்கு ஏதோ அவசரம் பாவம், வெளியே உடனே போனோம். எனக்கு ஒரு திக்கு முக்காடி போயிட்டேன். சரி வான்னு ஓடிட்டோம். வீட்டுக்கு ஓடி போய் தேடுற அந்த இடம் சாவியை காணோம். எனக்கு என்ன பதில் சொல்லணும்னு தெரியல. அப்பா நான் வைக்கலப்பா, சுமன் தான் எடுத்துட்டு வந்தான். அடி உளுந்துச்சு பாருங்க, பின்னிட்டாரு போட்டு, சரியான அடி. நல்ல பனிஷ்மெண்ட் கிடைச்சிருச்சு. சொன்ன வேலையை நீ செய்யலைன்னு நல்லா அடிச்சிட்டு இருக்கும்போது சத்தம் கேட்டு எங்க அம்மா உள்ள இருந்தாங்க. ஏன் அவனை போட்டு அடிக்கிறீங்க அப்படின்னு கேட்கிற கேள்வி கேட்க ஒரே ஆள் எங்க வீட்டில் அவங்க ஒரு ஆள் தான். வேற யாருக்கும் கேள்வி கேட்க பயம், எல்லாருக்கும் பயம். எங்க அம்மா ஒரு ஆள் தான், அமைதியா இருக்கிற மாதிரி இருப்பாங்க, பயங்கரமான ஆள். அப்பா வந்து கரெக்டா பிடிச்சி வச்சிருப்பாங்க. என்ன எல்லா மனைவியும் அப்படிதான். நீங்க சிரிக்காதீங்க, எல்லா மனைவியும் வீட்டுல எப்படி இருக்காங்கன்னு அவங்கள போய் கேட்டா தெரியும். என்ன கேட்டதுதான் உடனே அப்பா சாவியை காணோம்னாங்க. சாவி தானே, வெயிட் பண்ணுங்க, இப்போ தேடலாம், எங்க போயிட போகுது, எங்க நடந்து போயிடும் அப்படின்ட்டு வேகமா வந்தாங்க. அதே டேபிள்ல ஏதோ கலைச்சாங்க. பார்த்தா அந்த பேப்பர் ஒண்ணுக்கு அது கீழே சாவி இருக்கு. எங்க அப்பா முகத்தை பார்க்கணுமே, நான் அடி வாங்கி அழுதுகிட்டு இருக்கேன். அவருக்கு குற்ற மனசாட்சி, பாவ உணர்வு எல்லாமே வந்துருச்சு அவருக்கு. அவருக்கு ஆனால் வாய் திறந்து எதுவும் சொல்ல மன்னிப்பு கேட்கலாம் இல்லை. அப்படியே பார்த்தாரு. பார்த்துட்டு சாவி எடுத்துட்டு வண்டியில ஏறுனாரு.
எனக்கு இது என்னடா இருக்கு, வேற அடுத்த ரேஞ்சில் ஏதாவது போதா, பனிஷ்மெண்ட் வேற எங்கேயாவது அடி ஏதோ உள்ள போதான்னு எனக்கு ஒரு பயம். ஒன்றும் பேச முடியாது. கடகடன் வண்டியில் ஏறினேன். ஸ்கூட்டர்ல ஏறி உட்கார்ந்தது தான். நேராக வண்டி எடுத்துருங்க ஆவடி பஸ் ஸ்டாண்ட் பக்கம் போனாரு. எங்க போறாருன்னு தெரியல எனக்கு. எதுவும் பயந்துட்டு தான் அழுதுகிட்டே போறேன். இந்த இதுல போயிட்டு பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல ஒரு ஜூஸ் கடை ஒன்று இருக்கும். இறக்கி விட்டு உள்ள போனாரு. நானும் பின்னாடியே போனேன். அப்போ அவங்க என்ன ஜூஸ் வேணுமோ எடுத்து குடி. எனக்கு கொஞ்ச நேரம் வலியெல்லாம் குறைஞ்ச மாதிரி இருந்துச்சு. அப்போ அங்கே பார்த்தா ஃபுல்லாக ஃப்ரூட் நிக்குன்னு ஒரு ஒரு ஜூஸ் இருக்கும் அந்த காலத்துல, ஃப்ரூட் நிக்குன்னு வாங்க. அந்த ஜூஸ் இருந்துச்சு. கொஞ்ச நேரம் பார்த்துட்டு மேங்கோ ஜூஸ் கொடுங்கன்னு உடனே அவங்க பாட்டில் ஓப்பன் பண்ணி கொடுத்தாங்களா, குடிச்சு முடிச்சிட்டேன். வேற ஏதாவது ஜூஸ் வேணுமான்னு கேட்டாரு. என்னடா புதுசா இருக்குது. திருப்பி பார்த்தேன். பார்த்தா அது ஃப்ரூட் நிக்கில் கிரேப் ஒன்று இருந்துச்சு. அந்த கிரேப் எடுங்க அண்ணா. ஒண்ணுமே சொல்ல, அந்த கிரேப் எடுத்து நல்லா ரெண்டு பாட்டில், ரெட்டிப்பான ஆசீர்வாதம் தான், எடுத்து குடிச்சிட்டேன். குடிச்ச உடனே திருப்பி வண்டியில் ஏறி வந்துட்டேன். ரெண்டாவது பாட்டில் குடிக்கிறதுக்குள்ள வலியெல்லாம் போயிருச்சு. இது என்னன்னா சமாதான பலி. வாங்கின அடிக்கு சமாதான பலி, ஸ்தோத்திர பலி, எல்லா பலியும் அதுல சேர்ந்து வீட்டுக்கு வந்தேன். வீட்டில் இருக்கவங்களுக்குலாம் எதுக்கு எதுக்கு நான் ஏறி போனேனே புரியாது. வந்தோடனே என்னாச்சு, எங்க கூட்டு போனாங்கன்னு, ரெண்டு ஜூஸ் குடிச்சேன். அப்போ வீட்டில் இருக்கவனுக்குலாம் நம்ம கூட அடி வாங்கிருக்கலாம் பொழுது, நம்மளையும் சேர்த்து கொடுத்துருப்பாங்க போல இருக்கு. அப்பெல்லாம் இதெல்லாம் ஜூஸ் குடிக்கிறதுன்றதெல்லாம் பெரிய காரியம். அதெல்லாம் இங்க இருக்க பிறக பிள்ளைங்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது. ஒவ்வொரு மீட்டிங் முடிஞ்ச உடனே பாட்டில் வச்சு ஜூஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்பெல்லாம் அப்பா அதெல்லாம் அபூர்வம் ஜூஸ் குடிக்கிறது. ஆனா ரெண்டு ஜூஸ் குடிச்சேன். எதுக்கு? வாங்கின அடிக்கு. ஆனா அந்த அடி என்ன சொல்லி கொடுத்துச்சுன்னா, சொன்ன வேலையை செய்யணும், அதையும் சொல்லி கொடுத்துச்சு. ஆனா வாங்கின அடிக்கு சமாதான பலியும் ரெண்டு மடங்கு அடிச்சிருச்சு. இதே தான் இஸ்ரவேலுக்கு நடந்துச்சு. நானூறு வருஷம் போட்டு முறுக்குனாரு. முறுக்கி ஒழுங்கா கர்த்தரை நீ தேடணும் சொல்லி கொடுத்தது மாத்திரம் இல்லை, வெளியே போகும்போது பாட்டில் ஜூஸோட அமுச்சு விட்டார். எடுத்துன்னு போ, எல்லாத்தையும் எடுத்துட்டு போ. நம்முடைய தேவன் யார் தெரியுமா? ஒரு நல்ல மேய்ப்பன். அநேக வேளையில வல்லமையை நமக்காக உடனே காட்டாம ஒரு குறிப்பிட்ட நேரம் வர தெரியும், இதுக்கு மேல அவன் தாங்க மாட்டான். கவுற வரைக்கும் காத்திருக்காரு. கவுற உடனே வந்துடுறாரு. வந்து என்ன செய்யறாருன்னா, தம்முடைய வல்லமையை எழும்ப பண்ணி தம்முடைய பராக்கிரமத்தினால் நம்மை ரட்சிக்கிற தேவனாய் இருக்கிறார். அதனாலதான் ஓசியா பதினொன்று எட்டுல ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, எப்பிராயீமே நான் உன்னை எப்படி கைவிடுவேன், இஸ்ரவேலே நான் எப்படி உன்னை ஒப்பு கொடுப்பேன். கடைசி பகுதி, என் இருதயம் எனக்குள் குழம்புகிறது, என் பரிதாபங்கள் உன்னை பார்த்து ஏகமாய் பொங்குதுன்றார் ஆண்டவர். உன்னை எப்படி கைவிட்டுருவேன் நினைக்கிற? அதெல்லாம் கைவிடலாம் மாட்டேன், உன்னை மறந்துடுவேன் நினைக்கிறியா? ஏசாயா ஐம்பத்தி நான்கு ஏழுல இருந்து எட்டு, இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்துக் கொள்வேன். அற்ப காலம் மூண்ட கோபத்தினால் என் முகத்தை இமைப்பொழுது உனக்கு மறைத்தேன், ஆனாலும் நித்திய கிருபையுடன் உனக்கு இரங்குவேன் என்று கர்த்தராகிய உன் மீட்பர் சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மை ரட்சிக்கிறவர். ரட்சிப்பு கர்த்தருடையது. ஒரு மேய்ப்பனை போல நம்மை ரட்சிக்கிறார். எப்படி ரட்சிக்கிறார் என்று கேட்டா, தேவன் தம்முடைய பலத்தை எழும்ப பண்ணி, by the resurgence of his power, அவருடைய வல்லமையை எழும்ப பண்ணி நம்மை ரட்சிக்கிற ஒரு நல்ல மேய்ப்பன் நமக்கு இருக்கிறதுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஹல்லேலூயா. இந்த மாதம் விசுவாசிங்க, கர்த்தர் எனக்காக வல்லமை எழும்ப பண்ணுவா, சத்துருக்களை முறியடிப்பார், என் முகத்தை பிரகாசிப்பார், என்னையும் பொன்னை போல புடமிட்டு விடுவார். ஹல்லேலூயா.